உங்கள் மீது வீசப்படும் கற்கள் வைர கற்களாக இருந்தால் எடுத்துக்கொள்வோம், அதுவே வெறும் கற்களாக இருந்தால் தடுப்போம் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருந்தார். ஒரு கூட்டத்தில் ஒருவன் உன்னை எதிர்த்தால் நீ வளர்கிறாய் என்று பொருள், ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் லெனினோட ஒரு கோட்பாடை சொல்லி. இப்போ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எப்பெல்லாம் சோர்வு வருதோ, எப்பெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக வந்து கட்சிக்காக இவர் வேலை செஞ்சுருக்காருங்க, ஒன்றிய தலைவராக இருந்திருக்காரு, ஒன்றிய செயலாளராக இருந்திருக்காரு, ரொம்ப நீண்ட காலமாக வந்து இந்த கட்சிக்காக இவ்வளோ கட்டமைப்பு பண்ணியிருக்காரு, அதனால் வந்து இவர் வந்து எந்த தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு டி டிஎம்கேவோ அல்லது திமுகவோ அல்லது அதிமுகவோ பிஜேபியோ இதெல்லாமே செய்யும். ரொம்ப மரியாதையோடு தான் பேசணும். அண்ணன் திருமாவளவன், அண்ணன் வேலுமுருகன், மதிப்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் அப்படின்னு ரொம்ப கண்ணியமான வார்த்தைகளை தான் பயன்படுத்தணும். நம்ம வளர வளர வந்து எதிர்வினைகள் நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கடந்து தான் போகணும். இதையும் மீறி இதெல்லாம் தாண்டி உனக்கு இந்த கட்சிக்குள்ளே பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீ தான் பிள்ளையானவன், உனக்கு இங்கே இடம் இல்லை அப்படின்னு ரொம்ப காரசாரமாக சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அப்படின்னாலே அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெரிய ஒரு முதலீடு மாதிரி தான். அது இப்போ இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே அதை அறுவடை பண்ணுறதுக்காக ஒரு பிஸ்னஸாக பார்க்கக்கூடிய நிலமை தான் நம்ம ஊரில் இருக்குது. ஸோ இப்போ இந்த நடக்கக்கூடிய வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தல் வந்து நிறைய பேர் வந்து கூட்டணி வார்த்தை பேசிக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் கூட்டணி உறுதிப்படுத்தியிருக்காங்க, சில இடங்கள்ல மறைமுகமாக வேட்பாளர்களை தேர்வு பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் யார் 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 கூட பண்ண போகிறாங்கிறதெல்லாம் போக போக களம் சூடு பிடிச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க எல்லாமே ரொம்ப கல் தோசை எப்படி போட்டு எடுக்கிறோமோ அது மாதிரி கல்லும் சூடாகிக்கிட்டே இருக்கும். இந்த சமயத்தில் naam thamizhaar katchi வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு புதுச்சேரியை சேர்த்துருக்கக்கூடிய நாற்பது எம்பியில் எம்பி தொகுதியில் வந்து முப்பத்தி ஒரு வேட்பாளர்களை தேர்வு பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு ஒன்பது வேட்பாளர்களை தான் தேர்வு பண்ணலை. அதில் நேற்று வந்து குறிப்பாக இருபது வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. அதாவது பத்து ஆண் வேட்பாளர், பத்து பெண் வேட்பாளர்கள்னு சொல்லி இப்போ இருபது பேரை வெளியில் டிக்ளேர் பண்ணி அறிவிச்சிட்டாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய தொகுதிக்கு வந்து வேட்பாளர்களை தேர்வு பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஒன்பது தொகுதிக்கு மட்டும் இன்னும் தேர்வு பண்ணலை. அநேகமாக இன்னும் கூடிய விரைவில் வந்து இருபது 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 பெண் வேட்பாளர், இருபது ஆண் வேட்பாளர்களை தேர்வு பண்ணி ஒரே மேடையில் இது பண்ணி தேர்தல் பிரச்சாரத்தை அண்ணன் சீமான் அவர்கள் ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சமயத்தில் தான் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி பொறுப்பாளர்களுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் எப்படி செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு கலந்தாய்வு கூட்டம் ஒன்று போட்டிருந்தாங்க சென்னையில். இப்படி ஒரு நேர்த்தியான ஒரு கிளாரிட்டியான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, கிங் மேக்கர்னு தான் சொல்லணும். எப்படி அப்படி அப்படி ஒரு பேச்சு இருந்துச்சு அந்த கூட்டத்தில். அண்ணன் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து இது வரைக்கும் எந்த எனக்கு தெரிஞ்சு வந்து த இந்தியாவில் யாருமே அப்படி பேசியிருக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் சொன்ன ஒரு ஒரு வார்த்தையும் அப்படியே ஒரு நேர்கோட்டில் ஒரு சிற்பி எப்படி சிலையை செதுக்குவானோ அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு முகநூல்லையோ அல்லது வலையொலியிலையோ எதையாவது ஒன்று பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அப்படி பேசுகிறது வந்து கட்சியை வந்து தவறான ஒரு இதுக்கு எடுத்துகிட்டு போயிடும். அப்போ எல்லாத்துக்கும் கட்சி பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால் முகநூலில் பதிவிடும் போதோ இல்லை வலையொலியில் போடும்போதோ ஒரு ஒரு காலடி தடத்தையும் ரொம்ப கவனமாக எடுத்து வைக்கணும். நீங்கள் ஒரு சின்ன தவறு பண்ணிட்டாலும் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி நம்மளை விமர்சனம் செய்கிறவங்க, சீமானை பற்றி பேசினா காசு வரும்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்களே, அதெல்லாம் பார்க்குறத தவிர்த்துருங்க. நீங்கள் தான் அதை வந்து பெருசுப்படுத்தி இப்போ அவன் என்ன தான் சீமானை பற்றி போட்டிருக்கானோன்னா என்ன போட்டிருக்கான் அப்படின்னு நீங்கள் போய் பார்க்குறதுக்காக உள்ளே போறீங்க. அதை வந்து நாலு பேர் பார்க்குறது நாற்பது ஆகுது, நாற்பது நானூறு ஆகுது, நானூறு நாற்பதாயிரமாக மாறி நாலு லட்சமாக மாறி உட்கார்ந்த இடத்துக்குள்ள அவன் காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். அவதூறுகளை பரப்பிக்கிட்டு அல்லது நம்மளை பின்னோக்கி இழுக்கிறதுக்காக எதிர் விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருப்பான். அதை பார்க்குறத முதல்ல நீங்கள் தவிர்த்துருங்க. இன்னொன்று வந்து நமக்குள்ளே வந்து ஒரு சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம் இருக்கணும். அதாவது எப்படின்னா, ஒவ்வொரு naam thamizhaar katchi பிள்ளைகளும் வந்து சீருடை அணியாத இராணுவம், அதாவது ஆயுதம் இல்லாத ஒரு இராணுவத்தில் இருக்கிறவங்க மாதிரி தான். உங்ககிட்ட ஆயுதம் இல்லையே தவிர ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும். அதை வந்து ரொம்ப முக்கியம். எதையாவது போகிற போக்கில் செஞ்சு விட்டுட்டு பின்னோக்கி இழுத்துறக்கூடாது. அதாவது உங்கள் மேல் வரக்கூடிய அந்த விமர்சனங்களை வந்து தாங்கி கொள்றதுக்கு நீங்கள் முதல்ல தயாராக இருக்கணும். அது வெறும் சொற்கள் தானே தவிர கற்கள் அல்ல. உங்கள் மீது வீசப்படும் கற்கள் வயிறு கற்களாக இருந்தால் எடுத்துக்கொள்வோம், அதுவே வெறும் கற்களாக இருந்தால் தடுப்போம் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருந்தாங்க. கட்சி வளரும்போது சில எதிர் விமர்சனங்கள் வரும், உள்ளுக்குள்ளேருந்து சில பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் கடந்து போய் தான் நீங்கள் இந்த தேர்தலில் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். குறிப்பாக வந்து ஒரு கூட்டத்தில் ஒருவன் உன்னை எதிர்த்தால் நீ வளர்கிறாய் என்று பொருள், ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் லெனினோட ஒரு கோட்பாட்டை சொல்லி. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எப்பெல்லாம் சோர்வு வருதோ, எப்பெல்லாம் நீங்கள் தோண்டு போகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, அப்போல்லாம் தலைவரோட முகத்தை பாருங்கள், தலைவரோட புகைப்படத்தை பாருங்கள். அப்போவும் நீ சரியாக வரல, அப்போவும் உனக்கு அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீ பிழையானவன், உனக்கு இந்த கட்சியில் இடம் இல்லை, இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ இதில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீ சரியில்லை அல்லது குறுக்கு மறுக்க ஓடிக்கிட்டு வேலை செய்கிறவனையும் தடுத்துக்கிட்டு நீனு வேலை செய்யாமல் இருந்த அப்படின்னா இடத்த காலி பண்ணிடு, உனக்கு இந்த கட்சியில் இடம் இல்லை. நீ பழைய ஆள், புது ஆள், இப்போ வந்தவன், நேற்று வந்தவன், காலையில் சேர்ந்தவன், அதெல்லாம் முக்கியம் இல்லை. இப்போ வந்தாலும் எப்போ வந்தாலும் வேலை செய்கிறியா, கட்சிக்காக நேரடியாக உழைக்கிறியா, அதுதான். இந்த குறுக்கு மறுக்க ஓடணும் அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இங்கே இடம் இல்லை அப்படின்னு. இது மாதிரி வந்து எந்த கட்சி தலைவரும் பேசியிருக்க மாட்டாங்க. ரொம்ப நாளாக வந்து கட்சிக்காக இவர் வேலை செஞ்சுருக்காருங்க, ஒன்றிய தலைவராக இருந்திருக்காரு, ஒன்றிய செயலாளராக இருந்திருக்காரு, ரொம்ப நீண்ட காலமாக வந்து இந்த கட்சிக்காக இவ்வளோ கட்டமைப்பு பண்ணியிருக்காரு, அதனால் வந்து எந்த தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு டி டிஎம்கேவோ அல்லது திமுகவோ அல்லது அதிமுகவோ பிஜேபியோ இதெல்லாமே செய்யும். ஆனால் naam thamizhaar katchi பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. தப்பு எவ்வளோ பெரிய உயரத்தில் யார் இருந்தாலும் அது உடனே அவங்களுக்கான பலனை அனுபவிச்சிருவாங்க. ப உடனே அவங்க கட்சியை விட்டு ஒழுங்கின் அடிப்படையில் நீக்கப்பட்டுருவாங்க. ஸோ ரொம்ப இப்படி ஒரு எப்படி சொல்கிறது, அந்த கட்டுப்பாடோட அந்த தலைமையை எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான இதை வந்து அண்ணன் அவர்கள் தெளிவாக பற்றி பண்ணியிருக்காங்க. கூடுதலாக வந்து நம்ம இருபது பெண் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கோம். அப்போது பெண் வேட்பாளர்கள் ஓட்டு கேட்டு வரும்போது உங்கள் பகுதிகளில் வரும்போது கூடுதலாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை கூட்டிகிட்டு போகணும். குழந்தைங்க இருந்தாலும் கூட்டிகிட்டு போங்க. ஆனால் அந்த துண்டறிக்கை கொடுக்குறதோ இல்லை மற்ற விஷயங்கள் செய்கிறதோ அதை வேண்டாம். ஏன்னா அது தேர்தல் ஆணையம் அதை ஒரு தவறாக இது பண்ணி நமக்கு அது ஒரு ட்ராபேக்காக போயிடும். கூட கூட கூட்டிகிட்டு போங்க. ஆனால் நீங்கள் வந்து பெண் வேட்பாளர்கள் வர்றாங்கன்னா சுற்றி ஆண்களை நின்றுக்கிட்டு இருந்தோம்னா அவங்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, வேறு ஆண்களாக இருந்தாலும் சரி சொல்ல முடியாது. அதுவே பக்கத்தில் ஒரு பெண் இருந்தாங்கன்னா அவங்களுக்கான பிரச்சனையை அவங்க பேசிக்கிடுவாங்க. அதனால் ஒரு சின்ன பிரச்சனைக்கு வந்தாலும் கூடுதலாக போவையில் ஓட்டு கேட்டு போவையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களையும் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளாரிட்டியாக பேசியிருந்தாங்க. அது அந்த காணொலி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஓடக்கூடியதாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு கட்சி தலைமை என் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நம்ம யாருமே அந்த மாதிரி செஞ்சு பார்த்ததில்ல. கோ வருவாங்க, ம ம ப யாத்திரைம்பாங்க, அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்க, கூட்டம் போடுவாங்க, காசு கொடுத்து இது பண்ணுவாங்களே தவிர இப்படி தான் இருக்கணும், எங்கே எதை செய்யணும், நம்ம வந்து சின்ன சின்ன ஆளுகளை விமர்சனம் செய்கிறது நம்மளுடைய வேலை இல்லை. விடுதலை சிறுத்தை கட்சியாக இருக்கட்டும், திருமாவளவன் அண்ணனாக இருக்கட்டும், வைகோவாக இருக்கட்டும், வேல்முருகன் அண்ணனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே விமர்சனம் செய்கிறது நம்மளுடைய வேலை இல்லை. நம்ம எதிரி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் களத்துக்குள்ளே வந்திருக்கோம். அப்போ எதிரி யாருன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யணும். அதே மாதிரி யாராக இருந்தாலும் ரொம்ப மரியாதையோடு தான் பேசணும். அண்ணன் திருமாவளவன், அண்ணன் வேல்முருகன், மதிப்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் அப்படின்னு ரொம்ப கண்ணியமான வார்த்தைகளை தான் பயன்படுத்தணும். தவறான வார்த்தைகளை மேடையில் ஏறி பேசிடக்கூடாது, பிரச்சாரத்தில் பேசிடக்கூடாது, எங்கேயுமே அப்படி ஒரு இதை. ஏன்னா அது தெளிவாக சொல்லியிருந்தாங்க. திருச்சியில் மாவீரர் நாள் நடக்கும்போது ஒரு ஒருத்தவங்களும் பேசும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அண்ணன் வந்து வாட்சை பார்த்துட்டாரு அப்படின்னா பேசுகிறவங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுருக்கமாக பேசிகிட்டே இறங்கிடுவாங்க. ஸோ மேடைக்கு போனதுக்கப்புறம் இனிமேல் வர்றவங்க சுருக்கமாக பேசுங்க, நேரத்தம் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு இதுவே இருக்கக்கூடாது. ஒரு ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னா எப்படி ஃபுல் ஆர்கனைஸ்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு மாவீரர் நாள். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய பிரச்சாரமும் இருக்கணும். யாராக இருந்தாலும் ரொம்ப கண்ணியத்தோடு பேசணும், கண்ட வார்த்தைகளை பேசிடக்கூடாது, ரொம்ப நாணயமாக இருக்கணும். மக்கள்கிட்ட நம்ம வளர வளர வந்து எதிர்வினைகள் நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கடந்து தான் போகணும். இதையும் மீறி இதெல்லாம் தாண்டி உனக்கு இந்த கட்சிக்குள்ளே பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீ தான் பிழையானவன், உனக்கு இங்கே இடம் இல்லை அப்படின்னு ரொம்ப காரசாரமாக சொல்லியிருந்தாங்க. இப்படி பேசுனது வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு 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 தலைமையில் இருக்கிறவர் அல்லது தம் தன்னை தன்னுடைய தனக்கு கீழே இருக்கிறவங்களை இப்படி தான் ஆர்கனைஸ்டாக கொண்டுட்டு போகணும், இப்படி தான் அரவணைச்சு இப்படி தான் செதுக்கி கொண்டுட்டு போகணும். எல்லோரும் இது பண்ணுவாங்க இல்லையா, ஒரு கட்சியில் இருக்கிறவங்களாம் உடனே உடனே நீக்கிடுவார், அதெல்லாம் இல்லை. அவருக்கு தெரியுது, அவர் சொல்லிட்டார், இந்த தேர்தலில் முப்பது நாள் யார் வேலை செய்கிறானோ அவனுக்கு தான் பொறுப்பு. இதுக்கு முன்னே நீ எவ்வளோ செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் இல்லை. இந்த தேர்தலில் எவ்வளோ தூரம் நீ வேலை செய்கிறியோ, முப்பது நாள் என்ன மாதிரி வேலை செய்கிறேன்னு எனக்கு தெரியும். நீ வந்து பார்க்கல, அண்ணன் எங்கேயோ இருக்கார், அதனால் நான் க கண்டுக்க மாட்டார் அப்படின்லாம் இல்லை. நீ என்ன வேலை செய்கிற, எப்படி வேலை செய்கிற எல்லாம் எனக்கு தெரிஞ்சிடும். அப்போ நீ வேலை செஞ்சியா, புதுசாக இன்னைக்கு காலையில் சேர்ந்தவனா, இந்த ஒரு மாதம் வேலை செய்கிறானா, அவனுக்கு பொறுப்பு. ஸோ உழைப்புக்காக அங்கீகரிக்கக்கூடியவங்களா இந்த கட்சி இருக்குது. நான் அந்த சீமான் அவர்கள் பேசியிருந்தாங்க. ஸோ அண்ணனுடைய பேச்சு வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. இப்படி ஒரு கட்சி தலைவர்கள் இது வரைக்கும் யாரும் பேசி நான் பார்த்ததில்ல. எது பேசினாலும் இவ்வளோ நேர்த்தியாக எப்படி மண்டைக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி அண்ணனை பார்த்து நம்ம அண்ணாந்து பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய இது இருக்குது, செயல்பாடு. ஸோ கிட்டத்தட்ட வேட்பாளர்களை அவங்க உறுதி பண்ணி முப்பத்தோரு வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க, அறிவிக்க போகிறாங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா இருபதுக்கு இருபது அறிவிச்சிருவாங்க. நாம் வந்து அரசியல் ஒரு கட்சி சார்பாக பேசுகிறோங்கிறதுனால இல்லை, இப்படி ஒரு பார்வை கொண்ட ஒரு தலைவர் வந்து கட்சியில் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கல. பேசுங்க, கட்சியில் வேலை செய்யுங்க, எவ்வளோ செலவு பண்ணலாம், எவ்வளோ நிதி வரும், நீங்கள் எவ்வளோ இதுக்கு தொகுதிக்கு செலவு பண்ணுவீங்க, டெய்லி இவ்வளோ பட்ஜெட்டு, இவ்வளோ செலவு பண்ணி இத்தனை கூட்டத்தை கூட்ட முடியுமா, இப்படி தான் கணக்கு போடுவாங்க, இப்படி தான் அந்த ஒரு கூட்டம் இருக்கும். ஆனால் இவங்களுடைய கூட்டம், நாம் தமிழர் கட்சியோட இந்த கலந்தாய்வு கூட்டம் டோட்டலாக ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா ஸ்டேஜில் எப்போதுமே எல்லாரையும் ஏற்ற மாட்டாங்க. மற்ற கூட்டம்லாம் நம்ம பார்த்துருக்கோம், மற்ற கட்சி கூட்டம்லாம் பார்த்துருக்கோம், எல்லாரையும் மா மேடையில் ஏறி உட்காந்துக்குருவாங்க. ஏறி உட்காந்துட்டு பேச வர்றவங்க அவர்களே இவர்களே இவங்களே அவங்களேன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அண்ணனுடைய கூட்டத்தில், naam thamizhaar katchi கூட்டத்தில் மட்டும்தான் யார் பேசுகிறாங்களோ அவங்க மட்டும்தான் மேடையில் இருப்பாங்க. அது ஒன்றே போதும் இவங்களுடைய டிசிப்ளினுக்கு. ஸோ வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய அளவில் naam thamizhaar katchi ஓட்டு வங்கியை பெற்று, அதுவும் தேர்தல் சின்னம் வந்து அந்த விவசாய சின்னம் இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அது நாளை காலையில் வேறு சின்னம் கொடுத்தாலுமே அது போய் சேர்ந்துடும். நமக்கு தான் இந்த சின்னம், அதில் எந்த இதுவும் இல்லை, நீங்கள் அதை அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி தங்களுடைய தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் உறவுகளுக்கும் தட்டி கொடுத்துருக்காப்புல. ஸோ அந்த கட்சி மிகப்பெரிய அளவில் ஓட்டு வங்கியை பெறணும், ஆளும் ஒரு பெரிய அரசியல் சக்தியாக மாறுறதுக்கு வாழ்த்துக்கள்.